நாகர்கோவிலில் சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளத்தில் சிக்கி கவிழ்ந்த டெம்போ. கன்னியாகுமரி மாவட்டத்தில் இன்று காலை முதல் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. அதேபோல் நாகர்கோவிலிலும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் மழை பெய்து வருகிறது. ஒரு சில இடங்களில் பள்ளங்களில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று நாகர்கோவில் வாட்டர் டேங்க் ரோட்டில் டெம்போ ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது திடீரென சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தால் டெம்போவின் பின்பக்க சக்கரம் சிக்கிக் கொண்டது. இதில் டெம்போ நிலை தடுமாறி சரிந்து அருகில் வந்து கொண்டிருந்த ஆட்டோ மீது சாய்ந்தது. இதில் ஆட்டோ ஓட்டுநர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். இதனால் அந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. தகவல் அறிந்து அங்கு வந்த போக்குவரத்து போலீசார் அந்த வாகனத்தை அங்கிருந்து அப்புறப்படுத்தினர். சாலையில் சென்று கொண்டிருந்த டெம்போ திடீரென ஏற்பட்ட பள்ளத்தில் சிக்கி விபத்து ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.